11 மாதம் முடிஞ்சுச்சு. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளவு பாரங்கள், கவலைகள், வியாதிகள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? கடந்து வந்துக்கிட்டே தான் இருக்கோம், வந்துக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் கர்த்தர் நம்மளை காண்கிறவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆகார் அன்னைக்கு வனாந்தரத்துல இருந்தாங்க. அவள் மேல கர்த்தருடைய கண்கள் என்ன பண்ணுச்சு? அவள் மேல பட்டுச்சு. கஷ்டத்தோடு இருந்த ஆகார் வனாந்தரத்துல தனித்து விடப்பட்ட நிலைமை. ஆனா கர்த்தர் ஆகாரை கண்டார். ஹல்லேலூயா. நம்மளை காண்கிறவர், நம்மை காக்கிறவர், நம்மை வழி நடத்துகிறவர், நம்ம கூட இருக்கிறவர். இந்த ஒரு மாசமும் என்ன செய்ய போறீங்கன்னா நன்றி சொல்ல போறீங்க. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்கிறவர். நன்றி சொல்லுவீங்களா? எத்தனை பேர் சொல்ல போறீங்க? நடந்ததற்காக நன்றி சொல்லுங்க, நடக்காததற்காக நல்ல கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சொல்லுங்க, ராஜாதி ராஜா நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சொல்லுங்க, கர்த்தாதி கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. ஆவியானவர் வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை விடுதலை கொடுக்கிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோவான்ல நம்ம வாசிக்கிறோம், ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அப்ப உங்க இருதயம் என்ன பண்ணக்கூடாது? கலங்கக்கூடாது, திகிலடையக்கூடாது, பயப்படக்கூடாது. ஹல்லேலூயா. நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்டாலும், எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். ஹல்லேலூயா. கர்த்தர் என்ன சொல்லியிருக்காரு? செய்வேன் சொல்லியிருக்காரு. அனுதினமும் வேதத்தை வாசிக்கணும், அனுதினமும் ஜெபிக்கணும், அனுதினமும் ஆண்டவரை ஆராதிக்கணும். ஏதோ ஒரு நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு போறதா இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் கர்த்தரை ஆராதிக்கிறவர்களா இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையை விடுதலையும் ஜெயத்தையும் பெற்றுக்கொள்வோம். ஹல்லேலூயா.